யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளை வாங்குவதற்காக சித்தியின் பத்தொன்பது அரை தங்க பவுன்களை களவாடிய இளைஞன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. மொத்தமாக நான்கு பேர் இந்த சம்பவத்துடன் தொடர்புபட்டார்கள் என்று கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் இருந்து முல்லைத்தீவு நோக்கி சென்று கொண்டிருந்த அரச பேருந்தின் சாரதி மீது வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர வவுனியாவில் பாடசாலை ஒன்றின் வளாகத்திற்குள் வைத்து பாடசாலை மாணவனை வெளியிலிருந்து வந்த இளைஞர்கள் குழு தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மூன்று செய்திகள் தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் நோட்டிபிகேஷனாக உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து செய்திகளுக்குள் போகலாம். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருளை பெற்றுக் கொள்வதற்காக, அதனை வாங்குவதற்காக பணம் இல்லாததால் சித்தியின் பத்தொன்பது அரை தங்க பவுன் நகைகளை இளைஞன் கொள்ளையிட்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. கடந்த மூன்றாம் திகதி கோப்பாய் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட திருநெல்வேலி எனப்படுகின்ற பகுதியிலே ஒரு வீட்டில் திருட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருப்பதாக அந்த வீட்டின் உரிமையாளரான நகைக்கு சொந்தமான பெண் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து கோப்பாய் போலீசார் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். அதன் அடிப்படையில் அந்த வீட்டில் தங்கியிருந்த இருபத்தி ஒரு வயது இளைஞனை சந்தேகத்தின் அடிப்படையிலே கைது செய்திருந்தார்கள். அந்த இருபத்தி ஒரு வயதுடைய வீட்டில் தங்கியிருந்த இளைஞன் யார் என்று சொன்னால் அந்த நகைகளின் உரிமையாளரான பெண்ணின் அக்காவின் மகன் என்று கூறப்படுகின்றது. அதாவது நகையை இழந்த பெண்ணின் பெறாமகன் என்று தெரிய வருகின்றது. இவ்வாறு அந்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞனை கோப்பாய் போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டதில் அந்த இளைஞனிடமிருந்து திருடப்பட்ட நகைகளின் ஒரு தொகுதியும் பணமும் அது தவிர கெரோயின் போதைப் பொருளும் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் எவ்வாறு இந்த திருட்டு சம்பவத்தை மேற்கொண்டாய், இதன் பின்னணியில் யார் என்பது தொடர்பாக போலீசார் கேள்விகளை எழுப்பி விசாரணைகளை மேற்கொண்ட நிலையிலே அந்த இளைஞன் கூறியிருக்கின்றார், எனக்கு இதற்கு துணையாக மூன்று இளைஞர்கள் இருக்கின்றார்கள் என்று. அந்த மூன்று இளைஞர்களையும் போலீசார் தற்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். மொத்தமாக நான்கு பேர் இந்த சம்பவத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. ஆகவே இந்த போதைப் பொருள் எனப்படுகின்ற ஒரு விடயம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இளைஞர்களை எல்லாம் எப்படி மாற்றி இருக்கின்றது என்பது தொடர்பாக நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதனைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், முக்கியமாக இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் காலம் காலமாக எங்களுக்கு தீர்வை தாருங்கள் என்றே கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களே தவிர தீர்வையும் பெற்ற மாதிரி அல்ல, அது தவிர சமூகத்தையும் சரியாக பாதுகாத்த மாதிரி அல்ல. இன்று பாலியல் தொழிலில் யாழ்ப்பாணத்தில் பெண்கள் ஈடுபடுகின்றார்கள், சிறுமிகள் ஈடுபடுகின்றார்கள். அது தவிர போதை வஸ்துக்கு அடிமையாக பலர் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றார்கள். இது யாழ்ப்பாணத்தில் மட்டுமல்ல, வடக்கு மாகாணம் முழுவதுமே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இவற்றையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு, இவற்றையெல்லாம் சரி செய்வதற்கு, இந்த வாழ்வெட்டு பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்வதற்கு யாருமே முன்வருவதில்லை. மாறாக வெறுமனே ஒரு பூச்சாண்டி அரசியலை எங்களது தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் செய்து வருகின்றார்கள். அவர்கள் பேசுகின்ற ஒரே விடயம் சமஷ்டி பதிமூன்றாவது திருத்த சட்டம் தான். ஆனால் அதை பெறவும் மாட்டார்கள். அங்கு சென்று வடையும் தீயும் குடித்து விட்டு வந்து விடுவார்கள். அது அனுரவை சந்திக்க போனாலும் அப்படித்தான், இலங்கைக்கான இந்திய தூதரை சந்திக்க போனாலும் அப்படித்தான், யாரை சந்திக்க போனாலும் இதுதான் தொடர்கதையாக இருக்கின்றது. ஆனால் இன்னொரு பக்கத்தில் எமது சமூகம் சீரழிந்து கொண்டே செல்கின்றது. சில தினங்களுக்கு முன்னர் யாழ் போதனா வைத்தியசாலையிலே ஒரு இளைஞன் உயிரிழந்திருந்தார். அந்த இளைஞனின் உடலை உடற்கூற்று பரிசோதனைக்கு உட்படுத்தியதன் பின்னர் அதீத போதை வஸ்து காரணமாகவே அந்த இளைஞன் உயிரிழந்ததாக உடற்கூற்று பரிசோதனையிலே உண்மை தெரிய வந்திருந்தது. ஆகவே இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிக போதை வஸ்து பாவிப்பதனால் பல இளைஞர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பல செய்திகள் வெளியாக இருக்கிறது. அது தவிர இந்த போதை வஸ்துக்களை பெற்றுக் கொள்வதற்காக வீதியில் செல்லுகின்ற பெண்களிடமிருந்து நகையை அறுப்பது, வீட்டில் இருக்கின்ற நகைகளை திருடுவது, அடுத்தவர்கள் வீட்டில் இருக்கின்ற நகைகளை திருடுவது, பொருட்களை திருடுவது, ஒரு கட்டத்தில் காசுக்காக வாள்வெட்டு சம்பவத்தில் ஈடுபடுவது, இவ்வாறு இந்த போதைப் பொருளை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற முக்கியமான அனைத்து வன்முறை சம்பவங்களும் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே இதனை கட்டுப்படுத்துவதற்கு முதலிலே எல்லோரும் முன்வாருங்கள். அதை விடுத்து வெறுமனே தேசியம் தேசியம் என்று பேசிக்கொண்டு நாளைக்கு இங்கிருக்கின்ற இளைஞர்கள் எல்லாம் சைக்கோவாகவும் அது தவிர மனநல காப்பகத்திலும் அது தவிர இறந்தும் போய்விடுவார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே இங்கிருக்கின்ற இளைஞர்களை, யுவதிகளை முதலில் காப்பாற்றுங்கள். அவர்கள்தான் நாளைய தலைவர்கள், நாளைய தமிழர்கள், நாளைய சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், நாளை இங்கு வாழப்போகின்றவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவ்வாறு பொறுப்புடன் செயற்படுகின்ற எந்த ஒரு அரசியல்வாதியும் இந்த மண்ணில் இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதனை தாண்டி இதே போல ஒரு சம்பவம் தான் முல்லைத்தீவிலே இடம்பெற்றிருக்கிறது. அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி ஒரு பேருந்து சென்றிருக்கிறது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தே இவ்வாறு சென்றிருக்கின்றது. பயணிகளை ஏற்றிக்கொண்டு அந்த பேருந்து பயணித்த நிலையிலே புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விஸ்வமடு பகுதியிலே பயணிகளை இறக்குவதற்காக அப்போது பேருந்து அதிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் நபர் ஒருவர் வந்து இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான அந்த பேருந்தை செலுத்தி சென்ற சாரதி மீது கடுமையாக வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டிருக்கின்றார். அது தொடர்ச்சியாக வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகி காயமடைந்த அந்த பேருந்தின் சாரதியை தர்மபுரம் வைத்தியசாலையில் சேர்த்திருக்கிறார்கள். பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அவரை மாற்றியிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக வாள்வெட்டில் ஈடுபட்ட சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கையினை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. நேற்றைய தினம் இரவு சுமார் எட்டு நாற்பது மணி அளவில் இந்த சம்பவம் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவிற்குட்பட்ட விஸ்வமடு பகுதியிலே பதிவாகி இருக்கின்றது. இதனால் அந்த பேருந்தில் பயணித்த பயணிகள் நடு ரோட்டிலே பல மணி நேரம் காத்திருந்திருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறு ஒரு பெரும் இடையூறுகளை அந்த பயணிகள் சந்தித்திருக்கின்றார்கள். அதனை தாண்டி சாரதியை யார் வெட்டினார், ஏன் வெட்டினார் என்பது தொடர்பான எந்தவித காரணமும் தெரிய வரவில்லை. இதற்கு பின்னர் தான் முழுமையான காரணம் தெரிய வரும். அதாவது விசாரணைகளின் பின்னர் தான் முழுமையான காரணம் வெளிவரும் என்று கூறப்படுகின்றது. ஆகவே இந்த வாள்வெட்டு, போதை வஸ்து இவ்வாறே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது இந்த சமுதாயத்தின் சீர்கேடுகள் அனைத்துமே. ஆகையால் இவற்றை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இது வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற, வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து தமிழ் பிரதிநிதிகளின் கடமையாகவும் இருக்கின்றது. இதே போல இன்னொரு சம்பவமும் பதிவாகி இருக்கின்றது. அதாவது வவுனியாவில் பாடசாலை வளாகத்தில் உயர்தர மாணவனை வெளியிலிருந்து வந்த இளைஞர்கள் குழு தாக்கி இருக்கின்றது. வவுனியா நகர்ப்புறத்தை அண்டிய பகுதியிலே ஒரு பாடசாலை ஒன்று இருக்கின்றது. அந்த பாடசாலையிலே உயர்தரத்தில் கல்வி பயில்கின்ற மாணவனுக்கும் அதற்கு கீழ் வகுப்பில் கல்வி பயில்கின்ற மாணவனுக்கும் இடையிலே ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. குறித்த முரண்பாடு தொடர்ந்து இரண்டு நாட்களாக நீடித்து வந்த நிலையில் கீழ் வகுப்பில் கல்வி பயில்கின்ற அந்த மாணவன் வெளியிலிருந்து இளைஞர்களை அழைத்து வந்து பாடசாலை வளாகத்திற்குள் வைத்து நேற்றைய தினம் தாக்குதல் நடத்தியிருக்கின்றார். இந்த தாக்குதல் சம்பவத்தில் அந்த பாடசாலையில் கல்வி கற்று வருகின்ற உயர்தர மாணவன் காயமடைந்த நிலையில் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆகவே ஒரு பாடசாலை வளாகத்திற்குள் இளைஞர்கள் குழு வெளியிலிருந்து வந்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றன சொன்னால் இது எவ்வளவு ஆபத்தான விடயம் என்று பாருங்கள். ஆகவே இவ்வாறான வன்முறை சம்பவங்கள் பாடசாலைக்குள்ளும் வருகின்றது, பாடசாலைகளுக்குள்ளும் அரங்கேறுகின்றது என்று சொன்னால் எவ்வாறான ஒரு சூழல், எவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட போகின்றது, ஏற்பட்டு இருக்கின்றது என்பது தொடர்பாக பாருங்கள். இதற்கு முதல் ஒரு செய்தி வெளியாக இருந்தது. யாழ்ப்பாணத்தில் நகர்ப்பகுதியில் இருக்கின்ற பாடசாலைக்கு முன்பாக வீதியால் செல்பவர்களை வழிமறித்து இளைஞர்கள் குழு பணம் மிரட்டி வாங்குகின்றார்கள் என்று, அதாவது போதையில் இருந்த அந்த இளைஞர்கள் குழு வீதியால் செல்பவர்களை வழிமறித்து மிரட்டி பணம் வாங்கினார்கள் என்கின்ற ஒரு செய்தியும் வெளிவந்தது. ஆகவே பாடசாலைக்கு முன்பாக இவ்வாறு நடக்கின்றது, பாடசாலைக்கு உள்ளே தாக்குதல் நடக்கின்றது. இப்படியான சம்பவங்கள் வவுனியாவில் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. ஆகவே இது தொடர்பாக சரியான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் பாரிய விளைவுகளை இந்த சமூகம் சந்திக்க இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.